Happy headlines. யானைகள் சில சந்தர்ப்பங்களில் குழந்தைகளைப் போன்று குறும்புத்தனம் செய்கின்றன. பின்னவலையில் உள்ள யானைகள் சரணாலயத்தினால் இந்த கதை எமக்கு நினைவுக்கு வந்தது. பின்னவலை யானைகள் சரணாலயம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் ஐம்பது வருடங்கள். இதனை முன்னிட்டு விசேட நிகழ்வொன்று இன்று நடைபெற்றது. இந்த அழகிய யானை சிற்பத்தை பாருங்கள். விழா என்றால் பாட்சோறு கட்டாயமாக இருக்குமல்லவா? இதோ யானைகளுக்காக பிரம்மாண்ட பாட்சோறும் தயாரிக்கப்பட்டிருந்தது. யானைகளுக்கு வழங்கிய பல வகைகளை பாருங்கள். பின்னவல யானைகள் சரணாலயத்தை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் நிகழ்வில் பெருவிருப்பத்துடன் இணைந்திருந்தனர். என்னதான் உடல் அளவில் பெரிதாக இருந்தாலும் யானைகளும் சில நேரங்களில் சிறு பிள்ளைகளைப் போன்று செயற்படுகின்றன.